இப்போ கல் காஞ்சிருச்சு, நம்ம அடை ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து வாக்கணும். இது தோசை மாதிரி ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது. இந்த கடைசி எட்ஜை மட்டும் கொஞ்சம் நல்லா ஃப்ளாட்டன் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அடை ஊற்றுறது ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்லை. ஓகே, ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி விட்டுடலாம். பொறுமையாக சைட்ஸை ரிலீஸ் பண்ணுங்க. அவ்வளோதான். தேர்ட்டி செகண்ட்ஸ் திருப்பின உடனே சூப்பராக வெந்துடும். இன்றைக்கி சூப்பரான அடை அவியல் மற்றும் சாம்பார், இதுதான் இன்றைக்கி டின்னர் ரெசிபி. ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அடை தோசை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் துவரம்பருப்பு, ஒரு கப் கடலை பருப்பு, இது எல்லாமே ஒரே அளவு. அதோட உளுந்து அதுவும் ஒரு கப். இது நாலுமே ஒரே அளவு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு அது மாத்திரம் கால் கப் எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு இஞ்சி, ஒரு பத்து வரமிளகாய், நீட்ட மிளகாய் தான் எப்பவும் போடுவாங்க, என் வீட்டில் இப்போ குண்டு மிளகாய் தான் இருக்குது, அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ஒன்றும் பாதியுமாக அரைச்சிருங்க. அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கால் தேக்கரண்டி பெருங்காயத்தூள் இருக்குது, அதை சேர்த்து உப்பு போட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். முதல்ல நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இது எல்லாமே ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து சூப்பராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கு மேலே நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், அரை உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடை மாவு வந்து கையில் கலந்திங்கன்னா தான் நல்லா வரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா கன்சிஸ்டன்சி, அந்த மை பதத்துக்கு ஒரு பதம் முன்னாடி இப்படி கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தூரம் லூசன் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நம்ம வந்து கலக்க கலக்க தான் வந்து நமக்கு எவ்வளோ தண்ணி தேவை அப்படின்றது தெரியும். அதுக்கு வந்து ஒரு வரம்புலாம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், போதும். சரியான பதத்துக்கு வந்துருச்சு. எப்போவுமே அடை மாவு வந்து நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா உடனே ஊற்றிடணும். அந்த ஃப்ரெஷ்னஸில் தான் அந்த அடை டேஸ்ட்டே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து அடை தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ கல் காஞ்சிருச்சு, நம்ம அடை ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து வாக்கணும். தோசை மாதிரி ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது. இந்த கடைசி எட்ஜை மட்டும் கொஞ்சம் நல்லா ஃப்ளாட்டன் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அடை ஊற்றுறது ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்லை. இப்போது எண்ணெய் விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா ஒரு சைடு வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஸோ சைடில் நல்லா ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி போட்டுருங்க. எப்படி சூப்பராக வந்திருக்கா அடை தோசை? நமக்கு மிஸ்ஸே ஆகாதுங்க, ஏழு வருஷமாக பண்ணுறேன்ல.
அமேசிங். முதல்ல வந்து தேவைக்காக பண்ண வேண்டியது இருந்தது, அப்பா அம்மாவுக்கு நான் குக் பண்ண வேண்டியது இருந்தது. அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். I really enjoy it. திருப்பி போட்டுட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். ஏன்னா கீழ் சூட்லேயே வந்து மேலேயே நல்லா வெந்திருக்கும். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடை தோசை எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து தோசை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக மேலேயும் வெந்துருச்சு. பியூட்டிஃபுல். இன்னொரு தோசை வாப்போம். எண்ணெய் ஆட் பண்ணிடுங்க. பொறுமையாக பண்ணுங்கள். அடை வந்து இழுக்காமல் பீயாமல் வந்துடும் நல்லா. ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம திருப்பி விட்டுடலாம். பொறுமையாக சைட்ஸை ரிலீஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். தேர்ட்டி செகண்ட்ஸ் திருப்பின உடனே சூப்பராக வெந்துடும். அவ்வளோதாங்க. அடை செய்வது எப்படி கற்றுக்கிட்டாச்சு. சும்மா கிறிஸ்பியாக சூப்பராக அடை பண்ணியாச்சு. இந்த அடையை வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெல்லமும் வெண்ணையும் வச்சு சாப்பிடுவாங்க. கூடிய அவியலும் இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் அவியல் பண்ணனால அடையும் அவியலும் வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். இன்றைக்கி சூப்பரான அடை அவியல் மற்றும் சாம்பார், இதுதான் இன்றைக்கி டின்னர் ரெசிபி. ஸோ பருப்பு அடை, அவியல், சாம்பார்.
எப்படி இருக்கு அவியல்? நல்லா இருக்கா? நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பண்ணி சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். அடுத்த வீலாகில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பான சாம் ரிஷி. டாடா, பபாய்.